இந்தியாவின் முதன்மையான கடல் பாலமான புதிய பாம்பன் பாலம் குறித்து விரிவாக இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். புதிய பாம்பன் ரயில் பாலம் ஏப்ரல் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். இது இந்தியாவின் முதல் செங்குத்து உயர்த்தும் கடல் பாலம் என்பதில் பெருமை கொள்ளலாம். இந்த பாலம் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து கிலோமீட்டர் நீளமானது. இது ரூ ஐநூற்று முப்பத்தைந்து கோடி செலவில் கட்டப்பட்டுள்ளது. பழைய பாலத்தை விட பெரிய கப்பல்களுக்கு இடம் கொடுக்கும் வகையில் இருபத்திரண்டு மீட்டர் உயரத்திற்கு தூக்க முடியும். ரயில்கள் அதிகபட்சமாக எழுபத்தைந்து கிலோமீட்டர் மணி வேகத்தில் செல்லும் திறன் கொண்டது. எதிர்கால மின்மயமாக்கல் திட்டத்திற்கு பொருத்தமானதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பழைய பாம்பன் பாலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு கட்டப்பட்டது. இது இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டில் பாதுகாப்பு காரணங்களால் மூடப்பட்டது. புதிய பாலம் இதை மாற்றி அமைக்கப்பட்டது. இந்த புதிய பாலம் ராமேஸ்வரம் மற்றும் இந்தியா மெயின்லாந்து இடையிலான இணைப்பை மேம்படுத்தும். பக்தர்கள் மற்றும் சுற்றுலாப் பயணிகளுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும்.